ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் மெது வடை எப்படி செட்டுன்னு பார்க்கலாமா? நல்லா வெளியே முறுமுறுன்னு உள்ளே பஞ்சு போல் எண்ணெய் குடிக்காத ஒரு அட்டகாசமான மெதுவடை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மெதுவடை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு உளுந்தை வந்து ஊற வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு நூறு எம்எல் டம்ளரில் மூணு டம்ளர் அளவுக்கு முழு உளுந்தை வந்து எடுத்து போட்டிருக்கேன். ஒரு கால் டம்ளர் வந்து பச்சரிசி சேர்த்துக்கலாம். இப்போது இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். மூணு மணி நேரத்துக்கு அப்புறமா கிரைண்டரில் தான் நான் இன்றைக்கி போட்டு ஆட்ட போகிறேன். நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு சுத்தமாக வடித்து எடுத்துருங்க, கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு அப்படியே கிரைண்டரில் போடுங்க. தேவைப்படும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போது இதில் வந்து நான் ரெண்டு ஐஸ் டியூப்ஸ் போட்டிருக்கேன். தேவைப்படும்போது இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஐஸ் டியூப்ஸ் போட்டு போட்டு ஆட்ட ஆட்ட உங்களுக்கு நல்லா பஞ்சு போல் மாவு நல்லா பொங்கி அழகாக வரும். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. இப்படி இருந்தால் தான் வடை போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். நமக்கு வடை போடுறதுக்கு கைக்கு நல்லா பக்குவமாக வரும், வடையும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மெதுவடையில் எப்போவுமே மாவு அரைக்கிறது தான் ரொம்ப முக்கியம். இப்போ மாவை அரைச்சி எடுத்தாச்சு. இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பந்தழை, பச்சை மிளகா, இஞ்சி, அப்புறம் மிளகு, தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதில் பெருங்காயத்தூள் சேர்க்குறவங்க சேர்க்கலாம், இல்லை சீரகம் சேர்க்குறவங்களும் சேர்க்கலாம். நல்லா இது மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க, மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் இதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போது வடை சுடுறதுக்கு ஆரம்பிச்சிடலாம்.
தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் வடை போடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அடித்து அடித்து எடுத்து வச்சுக்கோங்க வடை போடுறதுக்கு முன்னாடி. அதே மாதிரி ஒரு கப்பில் கொஞ்சமாக தண்ணி வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு பார்க்கலாம். காஞ்சிருச்சு எண்ணெய். இந்த மாதிரி கையில் தண்ணியை நனைச்சிட்டு எடுத்து வடை போட்டிங்கன்னா நமக்கு நல்லா அந்த ஓட்டை போடுறதுக்கு நல்லா வரும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா வடை போடுங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி வடையை தட்டிட்டு அழகாக போடுங்க. இதே மாதிரி நம்ம ஒரு ஒரு வடையாக போட்டு எல்லா வடையும் போட்டு எடுக்கலாம். முதல்ல இது மாதிரி உருண்டை பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நடுவில் ஒரு ஓட்டை போட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். ரொம்பவே ஈஸியான ரெசிபி தான். நம்ம மாவு மட்டும் கரெக்டாக பக்குவமாக ஆட்டிட்டோன்னா ரொம்ப சூப்பராக வரும் வடை. பாருங்கள், அருமையாக வந்து வந்துச்சு. மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா பஞ்சு போல் இருக்கும். பாருங்கள், பந்து போல் அப்படியே புஃப்னு இருக்குது வடை. நம்மளோட அட்டகாசமான உளுந்த வடை அருமையாக தயாராகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்தது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்புறம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.